ஸ்ரீ கணேசாய நமக ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நமது கஷ்டத்தை போக்கி வரமும் அருளும் சைத்ர சங்கஷ்டகர சதுர்த்தி விரத மகிமி பார்க்கலாம் சாதாரண கஷ்டம் அல்ல நமக்கு வரும் பெரும் கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடியது சங்கடகர சதுர்த்தி விரதம் கணேசருடைய கதையை கேட்க கேட்க பரம சுகத்தை கொடுக்க கூடியது அந்த சதுர்த்தி விரத மகிமி எனக்கு சொல்லுங்கன்னு தசரத சக்கரவர்த்தி வசிஷ்டரிடம் கேட்பது போல அமைந்துள்ளது இது முத்கல புராணத்தில் உள்ளது சங்கட சதுர்த்தி தினத்தில் விரதம் இருப்போர் இல்லாதோர் என அனைவருமே இந்த சதுர்த்தி விரத மகிமை கேட்டாலே அவரது விருப்பங்கள் பூர்த்தி ஆகும்னு இந்த விரதம் சொல்கிறது மேலும் இந்த நன்னாளில் தரித்திரத்தை போக்கும் கடன் தொல்லை ஒழிக்கும் பயம் துஷ்ட சக்தியை போக்குவல்ல சகல பாகியத்தையும் தந்திடும் கிருஷ்ண யாமனத்தில் உள்ள ருண ஹர கணேச ஸ்தோத்திரமும் பாராயணம் செய்யலாம் நம்ம விரத கதை பார்க்கலாம் கலிங்க தேசத்துல ஒரு ராஜா இருந்தார் அவரோட பேர் உக்ரரசேனன் தர்மிஷ்டர் நிறைய யாகங்கள்லாம் செய்பவர் தானங்கள்லாம் கொடுப்பவர் சஸ்திரங்கள்ல வல்லவர் சத்தியவான் பொய்யே சொல்லாதவர் மற்ற ராஜாக்களையெல்லாம் வென்று கீர்த்தியுடன் திகழ்பவர் இப்படி உத்தமமாக ராஜ பெருமாள் நடந்துருக்கு அப்போ கண் பட்டது போல திடீர்னு எதிர்பாராத விதமா எங்கிருந்தோ புலிகள்லாம் கூட்டம் கூட்டமாக நாட்டுக்குள்ள வருது நாட்டுல உள்ளவர்களையும் மற்ற மிருகங்களையும் கிம்ச பண்ணறது பலரை இழுத்தன் போய் அவர்களை உயிரோட விழுங்கி விடுகிறது இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் இது ராஜாவுக்கு தெரிய வருது ராஜாவும் தன்னுடைய சேனைகள் எல்லாம் அழிச்சின்னு போய் வேட்டையாடி எவ்வளவோ முயற்சி செய்றார் புலிகளை எல்லாம் சம்ஹாரம் செய்யற ஆனால் அவரால் முடியல மேலும் மேலும் புலிகள் தொடர்ந்து வந்து இருக்கு இப்படி ரொம்ப புலி தொல்லை அதிகரிச்சுட்டே இருக்கேன்னு தோன்றது இப்படி இருக்க பிரஜைகளுக்கெல்லாம் ரொம்ப பயம் அதிகரிக்கிறது நடுக்கம் ஏற்படுறது அவளுக்கு ராஜா மேல வருத்தம் உண்டாகிறது இந்த ராஜா ஏதோ தப்பு பண்ணிட்டார் ராஜா சரியா இருந்தா பிரஜைகள் எல்லாம் சௌக்கியமா இருக்க முடியும் ராஜா ஒரு பாப பண்ணிருக்கணும் அவர் மேலதான் தவறு அதனாலதான் இப்படி தொடர்ந்து தொடர்ந்த கஷ்டம் வந்த வண்ணம் இருக்கு இன்னும் அவ்வளவுதான் நம்ம மேல மேல கஷ்டத்தை அனுபவிக்கிறதுன்னு இப்படி தங்களுக்குள்ள பேசிக்கிறா ராஜாக்கள் ஒற்றர்கள் மூலமா இந்த ராஜ்யத்தோட நிலைய தெரிஞ்சு கொள்றது ராஜ்ஜிய நீதிகள்ல ஒண்ணு அப்படி பாக்குற போதும் ராஜா மேல தவறு இருக்கிறா தெரியல இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப வருத்தம் சரி இதுக்கு என்ன வழின்னு பார்த்து நம்ம தவம் செய்தா இதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும்னு சொல்லிட்டு அன்ன ஆகாரம் எடுத்துக்கல உன்ன உணவு குடிக்க தண்ணி எதுவுமே எடுத்துக்காம ஒரு வருடம் கடுமையா தவம் புரியுறா ராஜா எலும்பும் தொழுமா ஆயிடுறார் அவர் இஷ்டேவத்தை சூரிய பகவான் அப்போ ராஜாவுடைய தபத்துக்கு அந்த பாஸ்கரனை பிராமணனாக அவருக்கு முன் தோன்றினார் ராஜாவும் அவரை பார்த்து வணங்கி நமஸ்கரித்தார் பழங்கள் எல்லாம் வைத்து அதை மகிழ்வோட ஏற்றுக்கொண்டு ஏன் காட்டுல இருக்க இவ்வளவு மெலிஞ்சு வேற போயிருக்கே ராஜ்யத்தை ஆளாம இங்க வந்தா என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறார் ராஜாவுக்கு துக்கம் தாங்கள பெருமூச்சு விட்டு தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லி நான் நீதியோடுதான் என்னோட ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றேன் அப்போ எதிர்பாராத விடமா கூட்டம் கூட்டமா புலிகள்லாம் வந்து இப்படி எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்கறது மனிதன் தான் புலிகள்லாம் வேட்டையாடினா அது போக இப்போ புலிகள்லாம் மிருகங்களையும் மனிதனையும் வேட்டையாட ஆரம்பிச்சாச்சு எவ்வளவோ பல விதமான உபாயங்கள்லாம் செஞ்சாச்சு புலிகள் எல்லாம் சிக்ஷை பண்ணணும் ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு ஆனா எந்த முயற்சியும் பலனளிக்கல மாறா மேல மேல கூட்டம் கூட்டமா வந்து தொடர்ந்து ஹிம்ச பண்றது என்ன பண்றதுன்னே இது எனக்கு வழியே தெரியலன்னு சொல்லி ராஜா சொல்லி கதறான் அந்த பிராமண வேடத்துல

காம மோக்ஷம்னு சதுர்வித்த புருஷார்த்தங்களையும் தரக்கூடியது சக்கல காரிய சித்தியை கொடுக்க கூடியது கணபதிக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமானது உங்க ராஜ்யத்திலேயே தடப்பட்டு போச்சு அதான் இப்படி புலி தொல்லைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி உடனே சதுர்த்தி விரத மகிமியை பத்தி சொல்றாரு அதான சுக்லபக்ஷ சதுர்த்தி வர சதுர்த்தி இதற்கு மத்தியானம் சதுர்த்தி இருக்கணும் முழு உபவாசம் இருந்து பஞ்சமி அன்னைக்கு பாரண பண்ணணும் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி சங்கரஷ்டகர சதுர்த்தின்னு அன்றைக்கு சூரியோதயத்துல இருந்து சந்திரோதயம் வரைக்கும் ரத்தம் இருக்கணும் முக்கியமாக சந்திர சந்திரோதய நேரத்துல சதுர்த்தி திதி இருக்கணும் அந்த சதுர்த்தி திதிக்கு அந்த திதி நாயகனான கணபதிக்கு அப்புறம் சந்திரனுக்கு எல்லாருக்கும் அர்க்கியம் கொடுத்து பூஜித்து விரதம் இருந்து பின் சந்திர தரிசனம் செய்து பூஜை முடித்து பாரணம் பண்ணணும்னு இந்த விரத முறைகள்லாம் ராஜாவுக்கு சொல்லி கொடுக்கிறார் உடனே ராஜா அவரை நமஸ்கரித்து இது நாள் வரைக்கும் அவனுக்கு காரணம் தெரியல இப்போ காரணம் தெரிஞ்சாச்சு அதனால ரொம்ப சந்தோஷம் ராஜா சொல்றா உங்களை பார்த்தா சூரிய பகவானை போல இருக்கு குரு ரூபத்துல வந்திருக்கேன் நீங்க சூரிய பகவானான்னு சொல்லி கேட்கிறார் ஆனா பகவானும் கடைசி வரைக்கும் அவர் யாருன்றது வெளிப்படுத்தவே இல்ல ராஜாவும் எனக்கு பூஜை முறைகள் எல்லாம் சொன்னேன் கணேஷ ரூபத்தை பத்தி சொல்லுங்க நான் அவரை பத்தி தெரிஞ்சுட்டு அவரை பூஜை பண்ணி பஜனம் பண்றேன் அப்படின்னு சொல்ல அதற்கு சூரிய பிராமணர் பா கணபதி ஸ்வரூபத்தை நான் சொல்றேன் கேளு நமக்கு சிறந்த யோகத்தை ஞானத்தை தரக்கூடியது இந்த கணபதி ஸ்வரூபம் இது பக்தி முக்தி இரண்டையுமே தரக்கூடியது அவரை பூரணமா தியானம் செய்து சரணடை வேண்டும் அப்படி செய்ய அவர் சித்தத்தினுள்ளும் சிந்தாமணி போல இருக்க அவர் நம்ம எங்கேயுமே தேடி அழைவே வேண்டாம் பா நமக்குள்ளேயே ஆத்மாவாகவே அவர் அவர் ஞானத்தை பிரம்மமாக அதாவது க இருந்த நிராகாரம் செய்பவர் அறிய முடியாத இந்த கஜத்தின் மஸ்தகத்திலும் ஒளிந்திருக்கிறார் அதே தெரியக்கூடிய ஷரீரத்திலும் இருக்கிறார் அதானும் இரண்டின் கலப்பாகவும் இருக்கிறாராம் அவர் அவர் நமக்கு உலக இன்பத்தையும் பேரின்பத்தையும் அளிக்கக்கூடியவர் அவருடைய கழுத்துக்கு கீழ் உள்ள பகுதி உலக இன்பத்துக்கு ஆதாரமான பிரபஞ்சத்தை சுட்டி காட்டக்கூடியது பிரபஞ்சத்துக்கு அழிவும் தோற்றமும் உண்டு அப்படி தோன்றி மறைவதே மாயா எது எது இல்லை இல்லையோ அதுவே மாயான்னு பிரம்மம் அவர் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருள்னு சொல்லி அவர் கஜான் கஜ சப்தமாக இருந்து அனுகிரகம் செய்கிறார் அவருக்கு சித்தி புத்தின்னு இரு சக்திகள் உண்டு சித்தியானவள் பிராந்தி ரூபமாக அதாவது நாம் பல கால வெற்றி பெறுவதற்கு காரிய சித்தி அளிக்க இந்த மகாமாயையான சித்தியே அருள் புரிகிறாள் அவள் கணேசரது இடபாகத்தில் வாசம் செய்கிறாள் வலது பாகத்தில் அந்த பிராந்திக்கு ஆதாரமான புத்தியானவள் வாசம் செய்கிறாள் மாயைக்கு அப்பாற்பட்டவராக இருந்து நமக்கு அருள் புரிகிறார் இப்பேற்பட்ட கணபதியை வணங்கினால் உனக்கு சக்கல நன்மையும் உண்டு இதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சூரிய பிராமணர் ராஜாவுக்கு கணபதி தசாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து அங்கிருந்து

அத ராஜா பிரஜைகள் எல்லோரும் பக்தியோடு அனுஷ்டானம் பண்ண இந்த சத்து அனுஷ்டானம் பண்ண உடனே செய்த மாத்திரத்திலேயே எல்லா ரோகங்களும் நீங்கியாச்சு கஷ்டங்கள்லாம் விலகியாச்சு எல்லோருக்கும் மகிழ்ச்சி முக்கியமாக இந்த புலி தொல்லை நீங்க இருந்தோ கூட்டம் கூட்டமாக வந்த பேராபத்து வந்தது இல்லையா வந்த சுவடே தெரியாம மாயமாக மறைந்ததாம் அதுக்கு பின்னாடி புலியையே அவர்கள் பார்க்கவே இல்லை எல்லோருக்கும் பரம சந்தோஷம் வந்த வேலை முடிஞ்சது இனிமே பண்ண வேண்டாம் அப்படின்னு இல்லாம ராஜாவும் அந்த தே

பாரமானது நான் லேசா கொஞ்சம் தான்ப்பா சொன்னேன் இப்படி எவ்வளவு பேர் இந்த சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணி அந்த கணபதி பிரபாவத்தினால மிக சௌக்கியம் கிடைச்சுதான் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா ஒரு பான சொற்றுக்கு ஒரு சொர் பதம் தான் நான் சொன்னேன் ஒரு பத்தாயிரம் வருஷம் சொன்னாலும் இத சொல்லி முடிக்கவே முடியாது அப்பேற்பட்டது சதுர்த்தி பிரபாவம் அதன் கீர்த்தி அப்படிப்பட்டது இதற்கு ஈடு வேறு கிடையாது சகல காரிய சித்தி கொடுக்கக்கூடியது கஷ்டங்களையெல்லாம் நீக்க வல்லது சௌபாகி கொடுக்க வல்லது அப்புறம் என்ன இதனுடைய மகிமை தெரியாமல் செய்தால் கூட கூட இதற்கு அவசியம் பலன் உண்டு சந்தேகமே கிடையாது இப்படி நம்ம தெரியாம செய்தாலே பலன் என்றால் தெரிந்து பக்தி செய்யற போது அதை சொல்லவே வேண்டியதில்லை அதன் பலன் அபாரமானது இது விரதம் இருப்போருக்கு என்றால் இந்த விரதம் மகிமை யார் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டுகனமெல்லாம் நிச்சயம் கிடைக்கும் துளியும் சந்தேகம் இந்த விரதம் மகாத்மியம் சொல்றது அதனால் விரதம் இருப்பவர்கள் காலையிலிருந்து சந்திரோதயம் வரை இப்போ ஆசம் இருந்த சந்திரோதய நேரத்தில் விரதம் இருப்போர் இல்லாதோர் என அனைவருமே விநாயகரை வணங்கி அருகம்புல் மற்றும் புஷ்பங்களால் பூஜித்து விரதமிருப்போர் தட்சணையுடன் தானம் செய்து கணேசரை மகிழ்விக்கும் விரைவில் அவர்கள் பிரார்த்தனை கைகூடும் பின் சந்திர தரிசனம் செய்து விரதம் இருப்போர் கண்டிப்பாக பகவத் பிரசாதம் எடுத்துக்கொண்டு பூர்த்தி செய்வது அவசியம் இவ்வாறு செய்து அனைவரும் கணேசரின் கணபதியின் பேரருளை பெறுவோம் இந்த நன்னாளில் நாம் தரித்திரத்தை போக்கும் கடன் தொல்லையை ஒழிக்கும் பயம் துஷ்ட சக்தியை போக்க உள்ள சகல பாகியத்தையும் தந்திரும் கிருஷ்ணயாமலத்தில் உள்ள ருணஹர கணேசோத் पारायणम् ऋण हर गणेशस्तोत्रजम् गणेशम् लम्बोदरम् पद्मदले निविष्टम् ब्रह्मादिदेवैः परिसेव्यमानम् सिद्धैर्युतं तं प्रणमामि देवम् सृष्ट्यादौ ब्रह्मणा सम्यक् पूजितः फलसिद्धये सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे त्रिपुरस्य वदात् पूर्वं शम्भुना सम्यगर्चितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे हिरण्यकक्षिप्पादीनां वदार्थे विष्णुनार्चितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे महिषस्य पदे गणनातः प्रपूजितः सदैव पार्वतीपुत्रः ऋणनाशं करोतु मे तारकस्य वदात् पूर्वं कुमारेण प्रपूजितः सदैव पार्वती पुत्र पुत्रः ऋणनाशं करोतु मे भास्करेण गणेशो हि पूजितश्च स्वसिद्धये सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे शशिना कान्तिवृद्ध्यर्थं पूजितो गणनायकः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे पालनाय च तपसां विश्वामित्रेण पूजितः सदैव पार्वतीपुत्रः ऋणनाशम् करोतु मे इदम् ऋणहरं स्तोत्रं तीव्र एकवारं पटे नित्यं वर्षमेकं समाहितः दारिद्र्यं दारुणं त्यक्त्वा कुबेरसमतां व्रजेत् पठन्तोऽयम् महामन्त्रः सार्धपञ्चदशाक्षरः ं गणेशऋणं चिन्दे वरेण्यं हों नमः पट इमं मन्त्रं पटे दन्ते ततश्च शुचिभावनः एकविंशतिसङ्ख्याभिः पुरश्चरणमीरितं सहस्रावर्तनात् सम्यक् षण्मा संप्रियतां व्रजेत् बृहस्पतिसमोज्ञाने धने दणपतिर्भवेत् अस्यैवायुतसङ्ख्याभिः पुरश्चरणमीरितं लक्षमावर्तनात् सम्यक् वाञ्छितं फलमाप्नुयात् भूतप्रेतपिशाचानां नाशनं स्मृतिमात्रतः इति श्रीकृष्णयाम्लतन्त्रान्तर्गतम् श्रीरणहरगणपतिस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः இது சங்கர சதுர்த்தி தினத்தில் அவசியம் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்லோகம் இது ஒருவரது கடனை தாரித்யத்தை வறுமையை நீக்கக்கூடியது குபேரனுக்கு சமமான சம்பத்தை தரவல்லது பிரகஸ்பதிக்கு சமமான ஞானத்தை தரவல்லது இதை தினமுமே பாராயணம் செய்யலாம் அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்